சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி பச்சை துரோகி என்று அந்தர்பல்டி அடித்திருக்கிறார் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். பாஜகவுடன் கூட்டணி வைத்தது மிகப்பெரிய தவறாக தற்பொழுது ஜெயக்குமார் அவர்கள் பேசி வருகிறார். மக்கள் மத்தியில் கூட்டணி உறுதி செய்யப்படவில்லை என்றாலும் அதிமுகவின் உட்கட்சியில் இருக்கக்கூடிய அனைவருமே கூட்டணி உறுதி செய்யப்பட்டதாகவே தான் தற்பொழுது பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக பல உதவிகளை செய்த ஜெயக்குமார் கட்சியிலிருந்து ஓபிஎஸ் நீக்கப்பட்டதற்கும் சசிகலா நீக்கப்பட்டதற்கும் ஜெயக்குமார் தான் காரணம். ஆனால் தற்பொழுது ஜெயக்குமாரையே ஓரம் கட்டக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு விட்டார். சரி, எதற்காக பாஜகவை ஜெயக்குமார் முழுமையாக வெறுப்பதற்கு காரணம் என்று பார்க்குமேயானால், சென்னை ராயபுரம் தொகுதியில் 5 முறை வேட்பாளராக களமிறங்கி வெற்றி அடைந்தவர்தான் ஜெயக்குமார் அவர்கள். திமுகவின் கோட்டையாக இருந்தாலும் கூட ராயபுரம் தொகுதியே கைப்பற்ற முடியாமல் திமுக திணறியது. 2021 சட்டமன்ற தேர்தலிலும் 6வது முறையாக போட்டியிட்டார். ஆனால் திமுகவின் வேட்பாளரிடம் தோற்கடிக்கப்பட்டார். இதற்கு மிக முக்கியமான காரணம் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததுதான். அங்கு முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்துவர்கள் சிறுபான்மையினர்கள் அதிக அளவில் இருப்பதால் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்திருக்கிறது. இது சிறுபான்மையினர்களுக்கு வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும். அதிமுக வெற்றியடைந்தால் நீங்கள் இருக்கின்ற இடமே தெரியாமல் மாறிவிடும் என்று மக்களிடம் பொய்களையும் புரளிகளையும் பேசி திமுகவினர்கள் அவர்களது மனதை மாற்றி ஜெயக்குமார் அவர்களது மனதில் பாஜக தீய சக்தி என்பதை ஆழமாக பதிவு செய்து விட்டார்கள். இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எவ்வளவோ உதவியை செய்த போதிலும் ஜெயக்குமார் அவர்களிடம் ஒரு வார்த்தை கூட கேட்காமல் டெல்லிக்கு சென்று விட்டார் எடப்பாடி மற்றும் மாஜி அமைச்சர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த தவறு என்னவென்றால் ஜெயக்குமாரிடம் ஒரு தகவலை கூறியிருக்க வேண்டும். அவரும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சராக செயல்பட்டவர்தான். தற்பொழுது சட்டசபை உறுப்பினர் இல்லாத காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லாமல் போனது மிகப்பெரிய தவறு. மேலும் மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் ராயபுரம் தொகுதியில் ஜெயக்குமார் மீண்டும் தோல்வியை தான் தழுவார். அதிமுகவில் ஜெயக்குமார் வெற்றி அடையவில்லை என்றாலும் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது ஜெயக்குமார் அதிமுகவில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளையும் திமுகவிற்கு எதிரான அனைத்து செயல்பாடுகளையும் முன்வைத்து தான் பேசி வருகிறார். மற்ற அமைச்சர்கள் பேசுகிறார்களோ இல்லையோ, மாஜி அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களது விசுவாசி என்ற முறைப்படி ஜெயக்குமார் அவர்கள் தொடர்ச்சியாக பேசிதான் வந்தார். ஆனால் மார்ச் 25ஆம் தேதிக்கு பிறகு செய்தியாளர்களது சந்திப்பை புறக்கணித்து விட்டார். தற்பொழுது எடப்பாடி பச்சை துரோகி என்று தனது ஆதரவாளர்களிடம் ஜெயக்குமார் கூறியுள்ளதாக தகவல்கள்.